ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு. உங்க மிஸ்க்கும் டீச்சர்ஸ் டே விஷஸ் சொல்லணும்னா,
ஹாய் காய்ஸ், நான் இப்போ கலர் அடிக்க போகிறேன். நீங்களும் அடிக்கணும்னா வந்து சேர்ந்து அடிங்க.
ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, கொக்கு கொக்கு குழி பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலே மேளம் கொட்டு, சிங்க குட்டியே தாளம் தாட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலேலோ பாடிக்கிட்டு ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரப்போகிற september5 தேதி டீச்சர்ஸ் டே வருது. டீச்சர்ஸ் டே எப்படி உருவாச்சுங்க தெரியுமா? சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணங்கிறவர் டீச்சராக இருந்தார். டீச்சராக இருந்து நம்ம நாட்டுக்கு பிரசிடென்ட் ஆனார். அவரோட பர்த்டேயை தான் நம்ம டீச்சர்ஸ் டேயாக கொண்டாடுறோம். என்னோட கிளாஸ் டீச்சர் பேர் ஸ்ரீமதி மகாலட்சுமி மாஜி. அவங்களுக்காக நான் இந்த பதிவை டெடிகேட் பண்ணேன். Have a happy Teachers Day. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்க மிஸ்க்கும் டீச்சர்ஸ் டே விஷஸ் சொல்லணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல உங்க மிஸ்ஸோட பேரோட ஹாப்பி டீச்சர்ஸ் டேன்னு டைப் பண்ணி போஸ்ட் பண்ணிடுங்க. I meet you again. Bye.